எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு முக்கியமான சேனலுக்கு நீங்க கண்டென்ட் ஆயிட்டீங்க ஆமா ஒரு சில பேர் ஃபங்க்ஷன் பாக்குறாங்களோ இல்லையோ என்னோட பேண்ட்ஸ் எங்க இருந்து வர்றாங்க எங்க வர்றாங்க எத்தனை பேர் வர்றாங்க இதத்தான் நிறையா சேனல் நிறைய நோட் பண்றாங்க முக்கியமான செய்தியெல்லாம் அன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு அதெல்லாம் இதைத்தான் நோட் பண்றாங்க தம்பிகள் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கின்றேன் இருக்குறா தேங்க்யூ தம்பிகளே அன்பு தம்பிகளா என்னோட பேண்ட்ஸ் சொல்லிட்டு எனக்கு நல்வே இருக்கப்ப எங்களுக்கு எல்லாரும் சென்னையில இருந்து வந்துட முடியாது நாலு ஊர்ல இருந்து வர முடியும் நாலு ஊர்ல இருந்து வரவேன் பாத யாத்திரை வர முடியாது அவங்க பஸ்லயோ பைக்லயோ கார்லயோ வரதான் முடியும் பஸ்ல இருந்து எல்லாம் வராங்களா சூரியக்கு பேண்ட்ஸ் அப்படின்றாங்க மதுரில இருந்து வரேன் பஸ்ல வர எதுல வருவேன் அதனால உங்களுடைய சப்போர்ட் இருக்கிறக்கு என்னோட ரசிகர்கள் அதிகமாகிட்டு இருப்பாங்க நினைக்கிறேன் தம்பிகளா தேங்க்யூ இப்படி ஒரு படத்துக்குள்ள நான் இருக்கிறேன் எவ்வளோ மேடைகள் எவ்வளவோ படத்தில் நடிச்சுருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் நான் நின்றிருக்கேன் ஆனால் இந்த படத்துக்கான பாராட்டுகள் இந்த படத்துக்கான மரியாதைகள் இந்த படத்தை பற்றி இங்கே தலை சிறந்த இயக்குநர்கள் பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பற்றி பேசுகிறப்ப இந்த சூரியன் சொல்கிறப்ப இது உண்மைக்கே நான் நாள் நாங்கள் எனக்கே செலுக்குது இது எங்க இருந்து எவ்வளவு கற்றுக்கிட்டுன்னு எனக்கு தெரியல எவ்வளவு கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தெரியல ஆனா ஒன்னு மட்டும் தெரியுது தாப்பை செஞ்ச புண்ணியோ இவ்வளவு பெரிய இயக்குநர்கள் இவ்வளவு பெரிய ரசிகர்கள் தயாரிப்பாளர்கள் என்னை கையப்பிடிச்சு கூட்டாந்து இன்னைக்கு என் அன்பு தம்பி இந்த கொட்டுக்கால வரைக்கும் என்னை கூட்டியாந்து விட்டுருக்காங்க அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்துக்குள்ள வர காரணமா இருந்த ராமன்யா அருண் விஸ்வா உங்களுக்கு நான் பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் கூலாங்கல் படத்துக்கு அளவு கடந்த ஒரு ரசிகனா நான் இருந்தேன் ஆனா அப்பேற்பட்ட இயக்குனர் படத்துக்குள்ள திருப்பி இன்னொரு நடிகனா கொண்டு வந்திருக்கு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை அத்தனை பேரும் தலை சிறந்த இயக்குநர்கள் எல்லாமே அந்த தியேட்டர்ல போட்டு காட்டுறப்ப அவ்வளவு பதட்டத்திலே இருந்து எப்படி சமீபத்துல அமெரிக்காவுக்கு போறப்ப அந்த வீசாவுக்கு போறப்ப ஒரு ஒரு வாரமா நான் தூங்கலை கொண்டுட்டாங்க என்னைய விட்டுருங்க நான் அந்த நாட்டுக்கே போறான்டே ஒருத்தன் பொன்றி அங்க வர இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு மட்டும் ஆம்னு சொல்லணும் இதுக்கு இல்லன்னு சொல்லணும் மத்த எதுவும் கேட்கவே மாட்டாங்க திருப்பி இன்னொரு பொண்ணு அதெல்லாம் இல்ல இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு நீ எஸ் சொல்லணும் இதுக்கு நீ நோன்னு சொல்லணும் வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் கேட்டா ஆமான் சம்பளம் உங்க பேமெண்ட் கேட்டா இல்லன்னு சொல்லணும் இப்படி நிறைய விஷயம் செஞ்சிருக்கோம் மறந்துருவேன் சொல்லி கொடுத்த அறாம் நேரத்துல இன்னொருத்தனையை மாத்தி விட்டு போயிடுவேன் இவன் சொன்னா மறந்துருவேன் இந்த அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு நாள் ஆச்சு அன்னைக்கு நைட்டு தூங்கல காலையில எழுந்துருச்சு காலை ஏறி உட்காந்து பார்க்கத்தோட உச்சமாவே இருந்து அதே அந்த ஒரு வாரம் பேசினா பத்து பேர் இங்கிருந்து அரை மணி நேரத்துக்குள்ள பேசுறாங்க மாத்தி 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 தலைவா விட்டுருங்க தலைவா டோட்டலா மறந்துருச்சு நான் ஆனா போய் நின்றுவேன் தலைவா என்னை தேவை கேட்கட்டும் இல்ல அங்க ஒரு கண்ணாடி இருக்கும் கூட்டி போவாங்க மூணு அடிக்கு தள்ளி நிக்கணும் அந்த பக்கம் இருப்பாங்க நீங்க எங்க போறீங்க எதுக்காக போறீங்க எல்லாம் கேட்பாங்க சொல்லி பதட்டத்தை உச்சமா போச்சு அங்க போய் அப்படியே நின்று என்ன பேசுன்னு தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமா பில்லியன்டான ஒரு அம்மா போய் நின்றுச்சு அவங்க கேட்கற கேட்க அது பயங்கரமா ஒரு மாதிரி பதட்டமா ஆயிருச்சு நான் அப்படியே முடிவு பண்ணிட்டேன் இந்த அம்மாவே போல பதறுது நம்ம வந்து ஒரு செகண்ட் லெவல்ல திக் பண்ணிட்டு போயிருவாங்க நம்ம பயில அப்படின்னு நினைச்சேன் நாலே வார்த்தை கேட்டாங்க அவங்க சொன்ன கரெக்ட் ஆமான்ட்டு ஆமா ஆமா எஸ் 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 பங்கு எஸ் பேமெண்ட் நோ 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 எஸ் ஓகே தேங்க்யூ அப்படின்ட்டாங்க கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் எனக்கு இத்தனை இயக்குனர் படம் பார்க்குறப்ப அவ்வளவு பதட்டமா இருந்துச்சு இவங்க எல்லாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போறாங்களே அப்படின்னு நினைச்சு அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளவு சொன்னாங்க பி சி இஸ்ரான் சார்ல இருந்து அவ்வளவு பேர் அவ்வளவு சொன்னாங்க இன்னைக்கு தலை சிறந்த இயக்குநர்கள் சினிமாவை அன்னைக்கு சரி இன்னைக்கும் சரி எடுத்து பார்த்தா முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்க இருக்காங்க அவங்க மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைத்தர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவளுக்கு சொல்றப்ப தெரியல இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பா எனக்குன்ற தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பா அவங்க சொல்ல எல்லாமே உண்மை ஏன்டா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க ஆனா ஓரளவுக்கு அந்த இயக்குனர் படைப்பை வச்சு சொல்லுவோம் ஆனா இந்த படத்தை இன்னைக்கு பேசினவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அவ்வளோ சொல்றாங்க அதனால நான் இந்த படத்தை கொண்டு நல்ல விதமாக சேர்த்துன்னு நம்புறேன் கண்டிப்பா இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் மிஸ்கின் இன்னைக்கு ட்ரெண்டிங் தான் நினைக்கிறேன் அண்ணன் அவ்வளோ விஷயமும் சொன்னாரு அது சொன்னது அத்தையுமே உண்மை அவர் இதை விட என்ன அதிகமாக அந்த படத்தை அன்னைக்கு பேசுனாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷனே தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி ஆமாம் தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்தேன் என்ன கொண்டு போய் இப்படி நாடு நடந்து பூரா போய் பெர்லியான் யே போயிட்டு போனீங்க எல்லா நாட்டும் இந்த போயிட்டு இந்த ஒரு படத்தை வச்சு நீங்க சுத்தி நினைக்கிறேன் பெர்லின்ல போய் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கப்போ எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க எங்கடா இருக்கன்னு கேட்டாங்க அம்மா பெர்லின்ல அது யாரு அப்படின்னாங்க இல்லமா பெர்லியன் பெர்லியன்மா நாடுமா வெளிநாட்டில் இருக்குமா இங்கே இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி சரி பார்த்துருப்பு பாத்துருப்பு பாத்துருப்பு வரப்ப பாத்து கொடுக்க போகாத கவனமா இரு அப்படின்ட்டு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடாலி தையில இருந்தா வாங்கிட்டு வாடா முட்டி வலிக்கிறான் அம்மாவுக்கு அவ்வளவுதான் அந்த தாய்க்கு தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்டோம்னா ஒரு தாயிலேயே வாங்கிட்டு வாங்க டார்ச் லைட் வாங்கிட்டு வாங்கடா நைட்ல கரண்ட் பிரச்சனை வீட்டுல அடிச்சு பார்க்க முடியல இது ரெண்டு தான் கேட்கும் இன்னைக்கு அவ்வளவு பெருமை இருக்கு தேங்க்யூ தம்பி இப்படி படத்தை கொடுத்த அன்பு தம்பி சிவகாரத்துக்கு உங்க கூட வந்து தோத்தா தெரிவி கோடி பல படங்களும் உங்க கூட நடிச்சிருக்கேன் எனக்கு குழந்தையிலேருந்து நிறைய ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பாக நான் அடுத்து சொல்லுவேன் அதில் ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்கள்கிட்டருந்து எடுத்துருக்கேன்னு சொல்லலாம் அதே உண்மை உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த ரசிகர்கள்தான் எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு இருக்காங்க என் அன்பு தம்பி அதுவும் நீங்கள் எடுத்த படத்துக்குள்ளே நானே கதை நாயன்களுக்கு நினைக்கப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்யூ தம்பி லவ் யூ தம்பி மிஸ்கின் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நினச்சதே பெருமை தம்பி தேங்க்யூ அண்ணா பேனா ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு ஒரு அற்புதமான நடிகை ஆனால் ஏன்னா நீங்கள் நடிக்கிற பார்க்கவே முடியலை ஏன்னா அப்படியே ஹெல்ப்பாகவே இருக்கேங்க நீங்கள் ஃபுல்லாக அடியாத ஒரு டைலாக் கூட பேசாமல் நான் வினோத்துட்டா தான் கேட்டேன் நான் டைலாக் பேசின போக அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறேன் அவங்களே உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வராமல் கழித்தே இருக்காங்கண்ணே இல்லை நான் இந்த இடத்துல இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த இடத்த நான் என்ன ரியாக்ட் பண்ணும் அவர் அங்கேருந்து நடந்து வர்றப்ப என்னுடைய கவனம் நாங்கள் இருக்கணும் ஆனால் என் கவனம் அவன் மேலே இருக்கணுமா இல்லை எங்கள் அம்மா வந்துவிட்டு ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னாங்க உண்மைக்கு சூப்பர் அது அவ்வளவு நடத்த இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை பண்ண அத்தனை பேருக்கும் அத்தனை மாதிரி நடிகர்கள் அவ்வளவு பேருக்கும் என்னோட மன நன்றியை தெரிஞ்சுக்க நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க அன்பு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தம்பி தேங்க்யூ தம்பி